போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் அமீர் இயக்கும் படத்தில் நடித்த நடிகரும் கைதாகியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று டெல்லியில் நடந்த கைது சம்பவம் தமிழ் திரைப்பட வட்டாரம் மற்றும் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சங்கத்துறை அதிகாரிகளிடம் இருந்து ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது. போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருட்களை தேங்காய் பவுடர் மற்றும் சத்துமாவு பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து கடத்துவதாக அவர்கள் தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஒரு ஆபரேஷனை தொடங்கினர். இதற்காக அமைக்கப்பட்ட டெல்லி போலீஸ் சிறப்பு பிரிவு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அடங்கிய தனிப்படை கடந்த நான்கு மாதங்களாக தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டது. இந்த குழுவிற்கு அண்மையில் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தொடர்பாக ஒரு லீட் கிடைத்தது. மேற்கு டெல்லி பகுதியில் உள்ள பசாய் தாராப்பூர் பகுதியின் குடோன் ஒன்றில் இருந்து இந்த மாஃபியா செயல்பட்டு வருவது தெரியவந்தது. அதிரடியாக குடோனுக்குள் நுழைந்த போலீசார் அங்கிருந்தவர்களை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து ஐம்பது கிலோ போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் இரண்டாயிரம் கோடி இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. கைதான அந்த மூன்று பேர் யார் என்று போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்று அதிர்ச்சி தகவல் கிடைத்தது. இதைவிட அதிர்ச்சி என்னவென்றால் இவர்களின் பின்னணியில் அரசியல் மற்றும் சினிமா பின்புலம் கொண்டவர்கள் இருப்பது என்பதுதான். கைது செய்யப்பட்டவர்களின் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த கடத்தலில் மூளையாக செயல்பட்டவர்கள் குறித்த தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதன் பின்னணியில் இருக்கும் ஜாஃபர் சாதிக் என்பவர் சினிமா திரைப்பட தயாரிப்பாளராகவும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராகவும் உள்ளார். சலீம் என்பவரும் அரசியல் பிரமுகராக இருந்து வருகிறார். மற்றொருவர் பெயர் மைதீன். இவர் திரைப்பட நடிகராக உள்ளார். குறிப்பாக இயக்குனர் அமீர் இயக்கி வரும் இறைவன் மிக பெரியவன் திரைப்படத்திலும் இவர் நடித்து இருக்கிறாராம். இவர்களிடம் நடத்தப்பட்ட தொடர் விசாரணையில் மேலும் சிலருக்கு இதில் தொடர்பு இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் நாற்பத்தைந்து முறை அவர்கள் போதைப் பொருட்களை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ எடை கொண்ட வேதிப்பொருளை கடத்தி அதன் மூலம் மட்டும் சுமார் ரூபாய் இரண்டாயிரம் கோடி வரை இவர்கள் வருவாய் ஈட்டியிருக்கலாம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த கடத்தல் கும்பல் பின்னணியில் உள்ளவர்களை கைது செய்வதில் போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர்.